Ayyanarthunaiயில இன்றைக்கான ப்ரொமோ என்னன்னு பார்க்கலாம். சோழன் போயிட்டு அவங்க அண்ணா கிட்ட, நீ போய் நிலா கிட்ட சொல்லுங்கள், உங்க இனிமேல் உங்களை அண்ணன் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறாங்க. அப்போது அவங்க போய் சொல்கிறாங்க. நிலாவுக்கு உடனே, நீ இனிமேல் என் என்னெல்லாம் அண்ணன் கூப்பிடாதம்மா, என்னை அண்ணன் கூப்பிடக்கூடாது நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்ணே ஏன் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ கூப்பிடாத அப்படின்னு சொல்கிறப்போ நிலாவுக்கு உடனே கோ சோகம் வந்துடுது. இல்லைண்ணே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அழுறாங்க. ஏம்மா அழுற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைண்ணே நான் இத்தனை நாளாக ஒரு அண்ணனா அம்மாவா அப்பாவான்னு தான் நான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன், இப்போ அண்ணன் கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ எனக்கு அண்ணன் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே சேரன் வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப அவங்களுக்கும் ஃபீல் ஆகிடுது. ஏம்மா ஏம்மா நீ அழாத, நான் இனி நீ அண்ணனே கூப்பிடு, என்ன உனக்கு குழந்த பிறந்தா நான் தான் தாய் மாமன் சீர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காமெடியாக நடக்குதாங்க. அப்போது சோழனுக்கு வந்து ஒரே சோதனையாக போயிடுது, என்னென்னலாம் கதை கட்டி பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காமெடியாகவே நடந்துகிட்ருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.